வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த செம்பருத்தியோட பயன்கள் என்னங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் வந்து மருதாணியோட உபயோகத்தை பற்றி சொல்லியிருக்கேன். அடுத்தது இன்றைக்கி செம்பருத்தியை பற்றி பார்ப்போம். இந்த செம்பருத்தி இலையை வந்து 1 கிலோ அரிசியை ஊற வச்சு அதை வந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வைக்கணும். அந்த அரிசியை வந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு அந்த 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ அளவுக்கு செம்பருத்தி இலை பறித்து அரைச்சி அதில் போட்டு அரைக்கணும். அதில் வந்து கொஞ்சமாக வெந்தயம் கலந்து தேவையான அளவு உப்பு கலந்து போட்டு அரைச்சி இரவு முழுக்க அதை வந்து புளிக்க வச்சு மறுநாள் காலையில் எடுத்து தோசை ஊற்றி அதுக்கு வந்து ஒரு பூண்டு மிளகா பொடி, பூண்டு மிளகாய் உப்பு அதெல்லாம் வச்சு அரைப்பாங்கள்ல, அந்த வந்து கார துவையல் வச்சு அரைச்சி அந்த தோசைக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த செம்பருத்தி இலை தோசை வந்து அந்த ரெசிபி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். இன்றைக்கி இந்த செம்பருத்தி பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூவை வந்து ஒரு காஃபி, அதாவது ஒரு 2 டம்ளர் தண்ணி, அதில் வந்து இந்த பூ எல்லாத்தையுமே பறித்து, இந்த இருக்குது பார்த்தீங்களா பூ, இந்த பூ எல்லாத்தையுமே பறித்து அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை ஒரு டம்ளரில் வடிகட்டினீங்கனால அந்த காஃபியை பார்த்தாலே ஒரு கருப்பாக இருக்கும். அதில் வேணால் நீங்கள் கொஞ்சம் காப்பித்தூள் வேணால் கலந்துக்கலாம், நல்லா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் உப்பு தேவையான அளவு ஜீனி போட்டு அந்த குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வராது. அது அப்படி இருந்தால் கொஞ்சம் சரியாகும். இந்த செம்பருத்தி பூ காப்பி போட்டு குடிச்சிங்கன்னா அந்த ஹார்ட் ப்ராப்ளமே வந்து உங்களுக்கு வராது. அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி இலை இருக்குல்ல, இதை வந்து அரைச்சி தலையில் தேய்ச்சிக்கிட்டு அந்த பழைய முத நாள் வடித்த கஞ்சி இருக்குது பாருங்கள், அந்த கஞ்சை தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முடி கொட்டாமல் இருக்கும், கருப்பாக இருக்கும். அந்த முடி இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தலையை என்ன பண்ணுவாங்க, இப்படி ஏற்றி இப்படி சீவிருப்பாங்க. சீவுறதில் பார்த்திங்கன்னா அந்த முடியெல்லாம் கொட்டி போய் பாதி அளவுக்கு உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிறதுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து பாதி அளவுக்கு முடி கொட்டி போய் வழுக்கையாக இருக்கும். அது மாதிரியெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த முடி கொட்டாமல் நல்லாயிருக்கும், முடிக்கு கொஞ்சம் வலுவாக இருக்கும். இந்த செம்பருத்தி இலை வந்து முடிக்கு கொஞ்சம் வலுவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.